இந்தியாவின் ஆரம்பகால கியர்லெஸ் ஸ்கூட்டர்களில் பிரபலமாக இருந்த கைனெட்டிக் டிஎக்ஸ் மாடலானது தற்பொழுது புதிய அவதாரமாக எலக்ட்ரிக் வெர்ஷனில் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கின்றது. நுணுக்கமான சில மாற்றங்கள் பெற்றிருந்தாலும் கூட அடிப்படையிலான அந்த டிஎக்ஸ் மாடலின் தாற்பயங்களை சில இடங்களில் கையாண்டிருக்கின்றது கைனெட்டிக். மற்றபடி இந்த மாடலில் என்னென்ன அம்சங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது, மேலும் போட்டியாளர்களை எவ்வாறு எதிர்கொள்ள போகின்றது என்பதை தான் இப்பொழுது நாம் பார்க்க போகின்றோம். கைனெட்டிக் டிஎக்ஸ் மாடலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வேரியன்ட் இருக்கு, டிஎக்ஸ் மற்றும் டிஎக்ஸ் பிளஸ். டிஎக்ஸ் பிளஸ்ல பார்த்தீங்கன்னா கூடுதலாக வந்து டாப் ஸ்பீடு தொண்ணூறு கிலோமீட்டர் மற்றும் கனெக்டிவிட்டி சார்ந்த அம்சங்களான டெலிமேட்டிக் சார்ந்த பல்வேறு அம்சங்களை நம்ம பெற முடியும். டிஎக்ஸ் வேரியன்ட் வந்து எண்பது கிலோமீட்டர் டாப் ஸ்பீடு வழங்கும். அதே நேரத்தில் ரேஞ்ச் நூற்றி ரெண்டு கிலோமீட்டர் தான். டிஎக்ஸ் பிளஸ் வந்து நூற்றி பதினாறு கிலோமீட்டராக கிளைம் பண்ணியிருக்காங்க. ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்து பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் எக்ஸோரூம் விலை நிர்ணயம் செஞ்சிருக்காங்க. ரெண்டு மாடல்லையுமே ரெண்டு புள்ளி ஆறு கிலோவாட் ஹவர் பேட்டரி பயன்படுத்தியிருக்காங்க. இந்த பேட்டரி வந்து நான்கு மணி நேரத்தில் நூறு சதவீதம் சார்ஜிங் எட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கைனெட்டிக் எனர்ஜி நிறுவனம் சில இடங்களில் வந்து ரெட்ரோஃபீல கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரமே பழைய டிஎக்ஸ் மாடலில் இருக்கிறத போன்ற அந்த டிஜிட்டல் கிளஸ்டர் அமைப்பை கொடுத்துருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அதனுடைய இருக்கைக்கு அடியில் முப்பத்தி ஏழு லிட்டர் ஸ்டோரேஜ் அமைப்பு கொடுத்துருக்காங்க. இதன் மூலம் இந்த பிரிவில் அதிகமான ஸ்டோரேஜ் கொண்ட ஸ்கூட்டர்கள் ஒன்றா விளங்க போகுது. மேலும் இதில் ஒரு ஃபுல் ஃபேஸ் ஹெல்மெட் மற்றும் இன்னொரு ஆஃப் ஃபேஸ் ஹெல்மெட் வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் ஸ்மார்ட் போன் சார்ஜிங் வசதி மற்றும் ஈஸி ஃபிளிப், அதாவது நம்முடைய ஃபுட் ரெஸ்ட் கூட நமக்கு வந்து இலகுவாக திறக்கும் வகையில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக பார்க்கப்படுது. அடுத்ததாக சார்ஜிங் அமைப்பில் கூட ஒயர் வந்து ஆன்போர்டு சார்ஜராக கொடுத்து அதுக்கான பிளக்கோட கொடுத்துருக்கிறது மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக பார்க்கப்படுது. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டரோட டிசைன் அமைப்பு எல்லாமே ரெட்ரோ தோற்றத்தை நினைவுபடுத்தும் வகையில் கொடுத்துருக்கிற ப்ளஸ் தான். கைனெட்டிக் டிஎக்ஸ் மாடலுக்கு போட்டியாக சந்தையில் கிடைக்கின்ற iQube two point two kilowatt hour, Chetak three double zero one, Vida V X two Go உள்ளிட்ட மாடல்களுடன் ஓலா எக்ஸ் ஒன் எஸ் போன்றவை எல்லாம் போட்டியாக அமைந்திருக்கின்றது. இந்த மாடலை விட ஒரு பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் விலை குறைவாகவும் அமைந்திருப்பது குறிப்பிடத்தக்கதாகும். போட்டியாளர்களிடம் ரேஞ்ச் எழுபத்தைந்து முதல் நூறு கிலோமீட்டர் வரை சராசரியாக கிடைக்கின்றது. மேலும் இதனுடைய டீலர் நெட்வொர்க்குகள் விரிவாக அமைந்திருக்கின்றன. ஆனால் கைனெட்டிக் நிறுவனம் குறிப்பிட்ட சில டீலர்களையே கொண்டுள்ளது. மேலும் தற்பொழுது இந்த மாடலுக்கான முன்பதிவு துவங்கப்பட்டிருந்தாலும் கூட முதற்கட்டமாக முப்பத்தைந்தாயிரம் யூனிட்டுகள் வரை டெலிவரி வழங்க திட்டமிட்டிருக்கின்றது. மேலும் போட்டியாளர்களில் குறிப்பாக ஐக்யூப், சேட்டக் போன்றவையெல்லாம் சிறப்பான வரவேற்பினை தொடர்ந்து தக்க வைத்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய பிளஸாக பார்க்கப்படுகின்றது. இருந்தாலும் ரெட்ரோ தோற்ற அனுபவத்தை பெற விரும்புபவர்களுக்கு கைனெட்டிக் டிஎக்ஸ் மாடலானது மிக சிறப்பான ஒரு மாடலாக அமைந்திருக்கும். தொடர்ந்து மேலதிக ஆட்டோமொபைல் செய்திகளை அறிந்து கொள்ள ஆட்டோமொபைல்.